வணக்கம். ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் திட்டச் சான்றிதழ் வசதி பற்றி உங்களுக்கு தெரியுமா? இல்லை என்றால் இன்றே சொல்கிறோம். நண்பர்களே, ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தில் ஒரு உறுப்பினர் வேலையை விட்டு வெளியேறி மீண்டும் EPF சட்டம் பொருந்தக்கூடிய எந்தவொரு நிறுவனத்திலும் வேலையில் சேராமல் இருந்தாலோ அல்லது EPF சட்டம் பொருந்தாத நிறுவனத்தில் சேர்ந்தாலோ ஊழியர் ஓய்வூதிய திட்ட சான்றிதழ் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம். திட்டச் சான்றிதழ் EPFOவால் வழங்கப்படும் சான்றிதழாகும். இதில் உறுப்பினர் மற்றும் அவரின் குடும்ப விவரங்கள் இருக்கும். ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினராக இருப்பதற்கான ஆதாரம் இதுவாகும். எதிர்காலத்தில் ஒரு ஊழியர் மீண்டும் ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினராகும் போது இந்த திட்டச் சான்றிதழை சமர்ப்பித்து புதிய கணக்கில் தனது EPF சேவை காலத்தை சேர்த்துக் கொள்ளலாம். இதற்கு உறுப்பினர் தனது முதலாளி மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். 10 ஆண்டுகள் உறுப்பினராக இருந்து 50 வயதிற்கு குறைவானவர்கள் மற்றும் வேலையை விட்டு வெளியேறியவர்களுக்கு இந்த திட்டச் சான்றிதழ் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் ஓய்வூதியம் பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது 50 ஆண்டுகள். எனவே அவர்கள் திட்டச் சான்றிதழை எடுத்து முடிக்கலாம். 50 வயதை பூர்த்தி செய்தவர்கள் திட்டச் சான்றிதழை இணைத்து ஓய்வூதிய விண்ணப்ப படிவம் 10D ஐ பூர்த்தி செய்து EPFO அலுவலகத்தில் சமர்ப்பிக்கலாம். அவர்களுக்கு குறைக்கப்பட்ட விகிதத்தில் ஓய்வூதியம் வழங்கப்படும். திட்டச் சான்றிதழை பெற நீங்கள் படிவம் 10Cயில் விண்ணப்பிக்க வேண்டும். ஓய்வூதிய திட்டத்தில் பல விருப்பங்கள் உள்ளன. உறுப்பினர் தனது தேவை மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்ப விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு உதவ எங்கள் வீடியோக்கள் மூலம் சரியான, துல்லியமான மற்றும் பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து வழங்குவோம். எனவே எங்கள் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஜெய் ஹிந்த்.